காலையில வெறும் வயித்துல பழைய சாதம் சாப்பிடுவது ஆரோக்கியத்துக்கு நல்லது என்கின்றனர் மருத்துவர்கள். அந்த வகையில என்னென்ன நன்மைகள் இருக்கு என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். பழைய சாதம், பழைய சோறு, பழஞ்சோறு, ஏழைகளின் உணவு, ஐஸ் பிரியாணி என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய இந்த உணவுல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் குடல் ஆரோக்கியத்திற்கும் செரிமானத்திற்கும் ரொம்பவே உதவியா இருக்கு. அரிசிய 12 மணி நேரம் புளிக்க வைப்பதால அதிலிருந்து கிடைக்கும் நீராகாரத்திலிருந்து அதிகப்படியான ஊட்டச்சத்துக்களை பெற முடியுமா? பழைய சோறுல வேற எந்த ஒரு உணவுப் பொருட்கள்ல இருந்து கிடைக்காத விட்டமின் B6, B12 ஆகிய சத்துக்கள் அதிக அளவு நிரம்பி இருப்பதால இந்த உணவை எடுத்துக்கிறப்போ உடல் சோர்வு குறைக்க ஏதுவானதாக இருப்பதோடு வயிற்றுல அமிலத்தன்மைய வாயுவையும் அதிகரிக்காம இருப்பதற்கும் உடலை குளிர்ச்சியா வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே உதவியா இருக்கு. பழைய சாதம் அதுல நொதிக்க வைக்கப்பட்ட தண்ணீர்ல அதிக அளவு பொட்டாசியம் இருப்பதால இது உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவியா இருக்கு. அது மட்டுமல்லாம குடல் இயக்கங்கள் சீராக இருக்கவும் மலச்சிக்கல், அஜீரண கோளாறு உள்ளிட்டவைகளும் வராமல் இருக்கவும் இந்த பழைய சாதம் உதவி செய்யுது.